பேசலாமா லைவா? ஓகே. எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் ஹிப்ஹாப் தமிழா. நேற்று இன்னைக்கு வந்து எங்கே வந்து நீங்கள் காணோம், உங்களை காணோம், are you safe அப்படின்னு நிறைய பேர் மெசேஜ் அனுப்புறீங்க. I am safe. அப்புறம் ஏன் ப்ரொட்டஸ்ட் நீங்கள் கோயம்புத்தூரில் ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்தீங்க, நைட்டு ஏன் கிளம்பி போயிட்டீங்க, உங்களை ஏதாவது ப்ரெஷரா? எந்த ப்ரெஷரும் கிடையாது. நான் வந்து வந்து எல்லோரும் வந்து நீங்கள் பயப்பட்டுட்டீங்களான்னு கேட்டாங்க. நான் பயப்பட்டுட்டு அங்கேருந்து போகல, நான் ரொம்ப புண்பட்டு அங்கேருந்து போயிட்டேன். இதுதான் உண்மை. என்ன விஷயம்னா, இந்த Jallikattu எப்படி ஆரம்பிச்சுது, இந்த போராட்டம் எப்படி ஆரம்பிச்சுன்னா, மிருகநல ஆர்வலர்கள் கேஸ் போடுறப்ப அதை எதிர்த்து பிஆர் ஐயா 2006லேருந்து அப்படியே சண்டை போட்டே வர்றாரு அவங்க கூட. 2008 12 சிவசேனாதிபதி, Jallikattu ராஜேஷ், இந்த மாதிரி நிறைய பேர் இதில் இருக்காங்க. இவங்கெல்லாம் இதுக்காக போராடிட்டே வரப்ப 2015 இவங்களை நான் சந்திக்கிறேன். இதை விஷயமா பேசி இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிரியேட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். 2016 நான் பிலீவ் பண்ணுறது ஒன்றே ஒன்று தான். 2012 இறைவா, 14 வாடி புள்ள வாடி, அதே மாதிரி 16 வந்து இந்த விஷயத்தை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு சமுதாயத்தில் நடக்கும் ஏதோ ஒரு பிரச்சனைக்காக குரல் கொடுப்பதை தொடர்ந்து செய்து வந்து தொடர்ந்து ஆரம்பத்துலேருந்தே செஞ்சுட்டு இருக்கோம். அதன்படி டக்கரு டக்கரு அப்படின்னு ஜல்லிக்கட்டை ஃபோக்கஸ் பண்ணி ஃபார்மர்ஸோட வியூலேருந்து ஒரு வீடியோ போடுறோம். அதுதான் டக்கரு டக்கரு. அதாவது என் தலைவன் பாரதியை போல கவிதைகள் மூலம் இசையை கலந்து அது மூலமாக மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லை சமூக அக்கறை கொண்டு பாடல்கள் ஏற்றுவது, இதுதான் என்னுடைய நோக்கம். அப்படி வந்த பாட்டு டக்கரு டக்கரு. இதை தொடர்ந்து டிசம்பர் மாதம் இந்த மாதிரி இப்படியே போயிட்டே இருக்குது. Jallikattu நடக்குமா நடக்காதா? ஜனவரியில் வந்து 4ஆம் தேதி 5ஆம் தேதி மெரினா ப்ரொட்டஸ்ட் நடந்ததுக்கு அப்புறமா திரைப்பட நடிகர்கள் நிறைய பேர் வந்து அதுக்கு முன்னாள் நாள் வரைக்கும் வரவங்க நிறைய பேர் திடீர்னு வந்து அவங்களுக்கு தமிழங்கிற உணர்வு இருக்கிறனால தான் பேசுகிறாங்க, யாரையும் தப்பு சொல்லலை. எல்லாரும் இதை வந்து தமிழனோட பிரச்சனை அப்படின்னு போகிறப்ப நான் என்ன பண்ணுறேன்னா, பிஆர் ஐயாவும் சேனாதிபதியும் தான் ரியல் ஹீரோஸ், அவர்கள் பின்னாடி போகணும் எல்லாரும் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் பாப்புலரைஸ் பண்ண ஆரம்பிச்சது அந்த கட்டத்துலேருந்து. நான் அது ஏன் பாப்புலரைஸ் பண்ணேன்னா, மக்கள் வந்து கடைசியில் ஒரு ஒப்பீனியன் லீடரை தேடுவாங்க. அப்படிப்பட்ட ஒப்பீனியன் லீடரை திடீர்னு யாரோ ஒரு நடிகர்கிட்ட இது என்ன பிரச்சனைன்னு கேட்குறப்ப அவருக்கு ஜல்லிக்கட்டுக்கான பிரச்சனைன்னு சொல்லாமல் நிறைய விஷயங்கள் என்ன வேணால் நடந்துடலாம்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரையும் ஃபோக்கஸ் பண்ணி அதுலேருந்து உங்களுக்கு நிறைய நேஷனல் மீடியா எல்லா இடத்துலையும் உங்களோட கருத்துக்களை நீங்கள் பார்த்தீங்க. ஸோ இதுதான் எங்களுடைய விஷயம். 2016 அலங்காநல்லூரில் அந்த ஒரு சைலண்ட் ரேலி நடக்குது. அதை தொடர்ந்து தொடர் போராட்டமாக இது மாறிக்கொண்டிருக்கிறது. முதல் 2 நாள் வந்து நான் அலங்காநல்லூர்ல இருந்தேன். அடுத்த நாள் வந்து சென்னை மெரினா போனேன். அடுத்த நாள் கோயம்புத்தூர் போய் உட்காந்து காலையிலேருந்து நைட் வரைக்கும் அங்கேயே உட்காந்துருந்தேன். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா வந்து இந்த போராட்டம் அமைதி வழியாக நடக்க வேண்டும், அறப்போராட்டமாக இருக்க வேண்டும், Jallikattu வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை வலியுறுத்தி இப்படி போயிட்டு இருந்துச்சு. கோயம்புத்தூர்ல காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்துச்சு. பட் அங்கே நடந்த சில விஷயங்கள் வந்து எனக்கு பயங்கர ஒரு மாதிரி பயங்கரமாக ஹர்ட் ஆயிடுச்சு. அதாவது ஜல்லிக்கட்டுக்கான போராட்டம்ங்கிறத மாறி அங்கே நடந்த ஒரு 2-3 விஷயம் சொல்கிறேன். ஒரு மைக்கில் நான் தான் வந்து காலையிலேருந்து நான் தான் பேசிகிட்டு இருக்கேன். எல்லாரும் அங்கே தெளிவாக இருக்காங்க. ஏன்னா அவ்வளோ மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் எல்லாரும் உட்காந்துருக்காங்க. எல்லாரும் தெளிவாக இருக்காங்க. Jallikattu க்கு வேண்டும் தீர்வு, நான் அந்த வீடியோ கூட எடுத்து போஸ்ட் பண்ணுறேன், அதுதான் எங்களுக்கு வேண்டும் அப்படிங்கிறாங்க. நிறைய பேர் வேற வேற கருத்துக்களை பேசுகிறாங்க. அப்போ திடீர்னு ஒரு 10 பசங்க என்ன வந்துட்டு, அண்ணா நீங்கள் இங்கே போராடாதீங்க, அங்கே வந்து போராடுங்க. இல்லைப்பா எங்கே உட்காந்தா என்னப்பா, இல்லை அங்கே எங்கே மைக் இருக்கு வந்து பேசுங்க. அங்கே என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அங்கே சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. என்னன்னா தேசிய கொடியை வந்து சுற்றி அதை கீழே போடுறது, தேசிய கொடியை மிதிக்கிறது, இந்தியாவே எங்களை வஞ்சித்து விட்டா இப்படி பேசுறது. என்ன சொன்னாலும் நான் ஒரு இந்தியனுங்கிறதுலேருந்து ஒரு மாற்று கருத்தே இல்லை. இந்த மாதிரி தேசிய விரோத செயலுக்கெல்லாம் நான் வந்து துணை போக மாட்டேன். அதை அவங்க கிட்ட தெளிவாக சொல்லிட்டேன். உடனே மைக்கை பிடிச்சிட்டு போய் ஹிப்ஹாப் தமிழா, நீ உண்மையான தமிழனாக இருந்தால் வந்து இங்கே வந்து போராடு. எனக்கு வந்து ஒரு மாதிரி பயங்கர புண்பட்டுட்டேன், என்ன நடக்குது இந்த ப்ரொட்டஸ்ட்குள்ள அப்படின்னு. இன்னொரு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒருத்தர் வந்து மைக்கில் கோரிக்கை சொல்றாரு. என்னன்னா வந்துட்டு மத்திய அரசு இந்துக்களுக்கு மட்டும்தான் இது பண்ணுது, நாங்கள் முஸ்லீம்கள் இஸ்லாமியர்கள் வந்து என்ன இது இந்து முஸ்லீம் பிரச்சனையே கிடையாது, இது Jallikattu க்காக ஒரு பிரச்சனை நடக்குது, தமிழர் அடையாளத்துக்காக ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கப்ப இவர் இப்படி சொல்றாரு. இன்னொரு ஒரு கேங் வந்து முஸ்லிம்ஸ் தான் ஃபுட்டு தராங்க, அவங்கள விடாதீங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்புறம் சில பேர் வந்து நாங்கள் தான் ஃபுட்டு தருவோம் அப்படிங்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியல. நானும் அங்கேருந்து பார்த்தேன். ஒரு 10 மணி இருக்கும். கூட உட்காந்துட்டு இருந்தேன். என் கூட காலையிலேருந்து உட்காந்துட்டு இருந்த பசங்க, என் கூடவே இருந்தவர், அண்ணா நீங்கள் நம்மளுக்காக இருக்கணும்னு சொன்னாங்க. அண்ணா தயவு செஞ்சு கிளம்பிடுங்கண்ணே, இவங்க வேற மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்குலாம் கொடுமைன்னா என் ஃபோட்டோவை போட்டு இந்த பக்கம் பீட்டா ஃபோட்டோவை போட்டு ஃபுல்லாக கெட்ட வார்த்தைகள் எழுதி இவ்வளோ பர்சனலாக நான் வந்து ஒரு வருஷமாக இந்த பிரச்சனையில இருந்து பாதிக்கப்பட்டிருக்கேன். பீட்டா எனக்கு எதிராக தனிப்பட்ட முறையில் குரல் கொடுத்தாங்க. ஒரு தடவை கூட நான் பீட்டாவை வெளிப்படையாக திட்டினதே கிடையாது. அவங்க என்னைய தனிப்பட்ட முறையில் தாக்குனாலும் நான் அவங்கள திருப்பி தாக்குனதே கிடையாது. பீட்டா சொல்லும் கருத்துக்களை தாக்கியிருக்கேனே தவிர பீட்டாவை தாக்குனது கிடையாது. இது ஃபுல்லாக கெட்ட வார்த்தைகளை போட்டு பீட்டாவை பற்றி எதோ எழுதுறதும், அப்புறம் கெட்ட வார்த்தைகள், அதாவது ஏன்னா அங்கே ஃபேமிலி க்ரௌட் அவ்வளோ பேர் இருக்காங்க. திடீர்னு யார் அந்த ஆட்கள்னே தெரியல. திடீர்னு கருப்பு சட்டை போட்டு ஒரு 20 பேர் உள்ளே வராங்க, வந்து ஃபுல் கெட்ட வார்த்தையில மோடி மோடின்னு ஏதோ பேசுறாங்க. எனக்கு வந்து யார் இவங்க, இவ்வளோ நேரம் நல்லா போயிட்டு இருந்துச்சு கூட்டம், திடீர்னு ஒரு கேங் வருது, இங்கேருந்து ஒரு கேங் வருது, யார் இவங்கன்னா இன்னொரு ஒரு கேங் தனியாக வந்துட்டு தனி தமிழ்நாடுன்னு ஒரு ஒன்று வரைஞ்சிட்டு நம்ம என்னத்துக்காக போராடிட்டு இருக்கோம், இவங்கெல்லாம் வேற என்னமோ நடந்துட்டு இருக்கே அப்படிங்கிற ஒரு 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 இதில் வந்துட்டு ரொம்ப புண்பட்டுட்டேன். அதனால தான் அந்த இதுலேருந்து கிளம்பி வந்தேன். சென்னையிலேருந்து கோயம்புத்தூர்லேருந்து மதுரை போகலாம் அப்படின்னா நடுவில் வந்து பிஆர்ஐ ஃபோன் பண்ணி நம்மளுக்கு நிரந்தர தீர்வு வந்துடும், நம்ம வெற்றி பெற போகிறோம் அப்படின்னாரு. சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா நடந்த விஷயங்களே எல்லா இடங்களையும் நடந்துட்டு இருக்கிற விஷயமே வேற. ஒரு கூட்டம்னா அங்கே ஒரு 10 மைக் வச்சுட்டு ஒருத்தர் ஒரு ஒரு கொள்கையை சொல்லிட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்து என்கிட்ட ஒரு இந்த கூட்டத்தில் பெப்சி கோனை என்ன பெப்சி கோக்கை பேன் பண்ணாட்டி நான் செத்துருவேன் அப்படிங்கிறான் ஒருத்தன். பெப்சி கோக்கை பேன் பண்ணனா இது இந்தியா ஃபுல்லாக பேன் பண்ணணும். சரி ஓகே, உனக்கு பெப்சி கோக்கை வேணான்னா நீ குடிக்காத, யாரையும் வாங்க சொல்லாத, கடைக்காரங்களும் வாங்காம இருந்தால் பெப்சி கோக் ஏன்னா 3 நாள் 70% சரிவுன்னு ஏதோ சொல்கிறாங்க. இந்த மாதிரி கூட யோசிக்கலாம் ஸ்மார்ட்டாக. அதை விட்டு நான் வந்து செத்துடுவேன், பெப்சி கோக்கை நம்மளை அழிக்கிறாங்க, இது ஏன் வந்து என்னத்துக்காக போராடுறோம்னு தெரியாமல் கொள்கையே இல்லாமல், ஏன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் தெளிவாக போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு இந்த கூட்டம் யாரு, எங்கேருந்து வந்தாங்க, என்ன நடத்திட்டு இருக்காங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. நான் அங்கே இருந்த என் கூட அவ்வளோ நேரம் காலையிலேருந்து உட்காந்துருந்த பசங்க, அண்ணன் நீங்கள் கிளம்புங்கண்ணே, நீங்கள் ஒர்த்து இல்லைண்ணே, இது வேற மாதிரி ஆயிடுச்சுண்ணே அப்படின்னு சொல்லி நாங்களும் கிளம்ப போகிறோங்கிறாங்க. எனக்கு வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு 10 வருஷ காலமாக இந்த ஆட்கள் கஷ்டப்பட்டு கொண்டு வந்துட்டு இருந்த இந்த விஷயத்தை வந்து மாணவர்கள் சரியாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்கு சார்பாக பெற்றோர்களும் ஆசிரியர்களும் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. நிறைய ஸ்டாஃப் ஸ்டூடெண்ட்ஸோடலாம் வராங்க. இவ்வளோ நடந்துட்டு இருக்கு. அப்போ அங்கங்கே ஒரு கூட்டம் முளைக்குது. திடீர்னு ஒரு சின்ன யானையில் ஒரு மைக் செட் போட்டு ஒரு ஆள் வராரு, கத்திட்டே வராரு. இது வந்து பயங்கர ஜல்லிக்கட்டுக்காக உட்காந்துருக்கிற கூட்டம், ஃபுல் கெட்ட வார்த்தை, தேசிய கொடியை வந்து எரிக்க போறேன் எரிக்க போறேன்ட்டு என்ன என்ன எனக்கு ஒன்றுமே புரியல. நான் அப்பவே முடிவு பண்ணிட்டேன், இது வந்து ஜல்லிக்கட்டுக்காக போராடுறவங்க அந்த விஓசி பார்க் உள்ளே உட்காந்துட்டு இருந்தாங்க. அதுக்கு சம்மந்தமே இல்லாதவங்க அதுக்கு வெளியில ஆன்டி சோசியலாக ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இத்தனை விஷயமும் போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து எல்லாரையும் சேஃபாக நடத்திட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தான் எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. என்ன ஒரு நல்ல விழிப்புணர்வுக்காக பண்ண விஷயம் வந்து இன்னைக்கு திசை இல்லாமல் எங்கேயோ போயிட்டு இருக்கே அப்படின்னு. எனக்கு மெரினால நான் போகல இது வரைக்கும். ஏன்னா அங்கே ஒரு 10 லட்சம் பேர் ஏதோ இருக்காங்க, 7 லட்சம் பேர் ஏதோ இருக்காங்கங்கிறாங்க. ஒரு 20 இடத்துல மைக்கு, எல்இடி ஸ்க்ரீனு, பாட்டு, டான்ஸு அப்படி இருக்குன்னாங்க. நான் இன்னும் போகல. ஏன்னா அதனால போகாதனால நான் அதை பற்றி பர்சனலாக சொல்லக்கூடாது. சென்னை வந்து சேர்ந்த உடனே இந்த வீடியோவை போடணும் அப்படின்னு வந்து எனக்கு வந்து என்ன பயங்கரமாக ஹர்ட் ஆகிட்டேன். எல்லாரும் தமிழனோட இது, தமிழனோட அது, தமிழனுக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை. பட் இது வந்து Jallikattu நோக்கி தான் ஆரம்பித்த மாதிரி எனக்கு தோணுனால தான் நான் இதில் ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருந்தேன். பட் இப்போ அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வந்துட்டு தமிழன் பிரச்சனை கண்டிப்பாக அட்ரஸ் பண்ண வேண்டிய விஷயம் தான். பட் அது எத்தனை அட் the cost of வாட்டுங்கிறது தான் என் விஷயம். எத்தனை மாணவர்கள் உள்ள இருக்காங்க, அவங்க ஜல்லிக்கட்டுக்காக நினச்சி அவங்க அப்பா அம்மாலாம் கூப்பிட்டு வந்து எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கே ஒருத்தர் வந்து வேற ஒரு கொள்கையோட வந்து அங்கே ஒரு பரப்புரை செய்கிறாரு, பிட் நோட்டீஸ் தராங்க. இது மாதிரி இவர் இந்த மாதிரி ஹிந்துத்துவா ஏதோ போட்டு பிட் நோட்டீஸ் தராங்க. பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது, என்ன இது இதெல்லாம் அப்படின்னு. அது மாதிரி இந்த மாதிரி மோடியை வந்து நம்ம இது பண்ணணும், அழிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் படத்தை போட்டு ஒரு எக்ஸ்மார்க் போட்டு அதில் என்னமோ இந்துத்துவா கொள்கையுடைய மோடி அழிக்க வேண்டும். எனக்கு வந்து பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. நான் யாரையும் சப்போர்ட் பண்ணல, யாரையும் திட்டவும் இல்லை. பட் வந்து இதுதான் சரியான இடமா? ஏன்னா மாணவர்கள் அத்தனை பேர் உட்காந்துட்டு இருக்கிற இடத்துல ஒரு நல்ல விதையை விதைச்சோம், ஜல்லிக்கட்டுக்காக நம்ம நாட்டு மாடுகளை காப்பாற்றணும்னு. அந்த விதை விதைச்சு காடு வளர்ந்துருக்கிற இடத்துல இந்த மாதிரி விஷ விதைகளை விதைக்கிறது வந்து எனக்கு சுத்தமாக அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. அதனால தான் அப்படியே கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புனேன். சுத்தமாக இது வந்து வேணாம், இதுக்குள்ளே இது வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்துச்சு, இதுக்கப்புறம் இது வேற எங்கேயோ போயிட்டு இருக்கு அப்படின்னு. சரி, இதுக்கு என்ன தீர்வுனா பிஆர் ஐயா, கார்த்திகை சிவசேனாதிபதி, இந்த ராஜேஷ் இவங்கெல்லாம் வந்து டெல்லியில் போய் கவர்மெண்ட் கூட மூவ் பண்ணி ஏதோ பண்ணி நானே இவங்க மூலமாக தான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா மார்க்கண்டேய கட்ஜு அவரோட போஸ்ட் பார்த்தேன், is this a temporary solution கேட்டால் இல்லை, இது வந்து ஃபைனலாக பில் பாஸ் பண்ணால் இது பர்மனெண்ட் ஆகிடும் அப்படின்னு அவர் போட்டிருந்தாரு. அங்கேருந்தா நானே தெரிஞ்சுக்கிறேன். ஸோ வந்துட்டு இவங்க வந்து இன்னைக்கு வந்து ஈவினிங் ப்ரெஸ் மீட் வச்சிருக்காங்க. என்னையும் கூப்பிட்டாங்க, நீயும் வாப்பா தம்பி, நீயும் வந்து உட்காரு, நீயும் உன்னோட இதை கூட நீ அட்ரஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ஆரம்ப காலகட்டத்திலேருந்து நீ எங்கள் கூட இருக்க அப்படிங்கிற மாதிரி இந்த 4 பேருக்கு தான் அழைப்பு. பிஆர் ஐயா, சிவசேனாதிபதி அண்ணா, ராஜேஷ் அண்ணா, நான், இவங்க 4 பேருக்கு அழைப்பு.
இன்னும் அவங்களே வந்து இந்த ஆர்டினன்ஸ் வச்சு இதனால என்ன நடக்கும், இதுக்கு அடுத்து என்ன கொண்டு போகலாம், இது என்ன, இது நிரந்தர தீர்வா, இது டெம்பரரியான சொல்யூஷன் அவங்களே என்ன முடிவு பண்ணல. அவங்களே நேற்றுலேருந்து இதை வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு மாதிரி ஸ்டேட்டஸ் போட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்தா நானே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல சம்மந்தமே இல்லாத கொள்கைகள் உள்ளே கொண்டு வந்து பயங்கர ஆன்டி நேஷனலாக போயிட்டு இருக்கிற ஒரு விஷயம். அந்த மாதிரி பண்ணணும்னா அந்த அமைப்புகள் தனியாக போய் பண்ணலாம். இத்தனை மாணவர்கள் பெற்றோர்களோட லைஃப் is at stack, அவ்வளோ பேர் அங்கே உள்ளே வச்சுக்கிட்டு விஷ விதைகளை விதைப்பது கண்டிப்பாக அதுக்கு நான் உடன் போக மாட்டேன். என்னோட ஃபோட்டோ வச்சு பண்ணுறது சுத்தமாக எனக்கு பிடிக்கல. அதுவும் என் ஃபோட்டோ வச்சுட்டு கெட்ட வார்த்தைகள் எழுதுவது வந்து எனக்கு பிடிக்கல. ஏன்னா நான் அப்படிப்பட்ட ஒரு ஆள் கிடையாது. என்னதான் இருந்தாலும் இது வரைக்கும் நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்னா, யாரையும் திட்டக்கூடாது. ஏன்னா அதுதானே ஒரு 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 சிவிலைஸ்டு ஒரு விஷயமா ஒரு பார்லிமெண்ட்ரியாக பேசணும் இல்லையா? அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸை ஏன் நம்ம யூஸ் பண்ணணும்? இந்த போராட்டம் வேற எங்கேயோ போயிட்டு இருக்கோங்கிற ஒரு பயத்துல தான் வந்து நான் இதை பற்றி நேற்றுலேருந்து இதுலேருந்து சுத்தமாக வெளில வந்துட்டேன். நல்ல தீர்வு வேணும் நானும் வேண்டிகிட்டு இருக்கேன். நான் Jallikattu நடக்கணும்னு எனக்கும் ரொம்ப ஆசை. ஏன்னா இதில் நான் மாடு வச்சிருக்கேன், நான் பர்சனலாக பாதிக்கப்பட்டிருக்கேன். பட் இந்த மாதிரி இத்தனை மாணவர்களோட உணர்வோட யார் யாரோ இயக்கங்கள், அதுவும் சில விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பேடாக இருந்துச்சு. எதோ நடக்குது உள்ளுக்குள்ள, பல பாலிடிக்ஸ் நடக்குது. அதுவும் அதை வந்து அந்த மாணவர்களும் ஆசிரியர்களும் பெற்றோர்கள் அதுக்கு உண்டாகிறாங்க. அது common man, common youngsters, ID க்ரௌட்ல இருக்கவங்க இவங்களுக்குள்ள இதெல்லாம் விதைக்கிறாங்களேங்கிறப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. தேவையில்லாம திசை திருப்பி இன்னும் அதை பத்த வைக்கிறாங்க. இதுக்கு என்ன தீர்வுங்கிறது வந்து நீங்க அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு போனால் தான் எனக்கே தெரியும். கார்த்தினனும் பிஆர்ஐயும் என்ன சொல்றாங்களோ அதுதான் அப்பதான் எனக்கே தெரியும். நான் அவங்க ஏதோ சொல்லி இப்போ அவங்களோட ஸ்டேட்டஸ்லாம் பார்த்தா நானே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்படி இருக்கிற ஒரு விஷயத்துல இந்த போராட்டத்துக்கு வேற ஒரு கலர் அடிச்சு கொண்டு போறது வந்து எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. அதனால தான் நான் விலகிட்டேன். ஏன்னா வந்து என்னதான் பார்த்தாலும் போலீஸ் ப்ரொடெக்ஷன் இல்லாமல் இந்த ப்ரொடெஸ்ட் கூடியிருக்க முடியுமா? முதல் முதல்ல அலங்காநல்லூர்ல சைலண்ட் ரேலி போகணும்னு சொன்னப்ப ப்ரொடெக்ஷன் கொடுத்ததே போலீஸ் தான், ஆத்தரைஸ் பண்ணதே கவர்மெண்ட் தான். இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கப்ப வந்துட்டு வேற ஏதோ விஷயம், இதுக்காக நான் கவர்மெண்ட்டை சப்போர்ட் பண்ணல, போலீஸை சப்போர்ட் பண்ணல, எந்த கட்சியை சப்போர்ட் பண்ணல. நான் உண்மையிலே ஒரு தமிழனா சொல்றேன். என்ன பிரச்சனைக்கு போராடுறோங்கிறத மறந்துட்டு என்னென்னமோ பேசுகிறோம், எதோ தீவிரவாதமாக எதோ பேசுகிறோம், மதவாதமாக பேசுகிறோம், அவனை கொல்லணும் இவனை கொல்லணும்னு பேசுகிறோம். அப்படிப்பட்ட ஒரு போராட்டம் வந்து எனக்கு சரியாக படலை. அதனால தான் நான் விலகிட்டேன். ஸோ வந்துட்டு யாரும் இது வந்து எனக்கு திட்டுறதுன்னா திட்டலாம், பட் வந்து எனக்கு ரொம்ப இதான் பயப்பட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. பயப்படல, புண்பட்டுட்டேன். அதனால தான் வந்து நான் வேணாம்ப்பா இது அப்படிங்கிற மாதிரி அந்த நிலைமைக்கு தள்ளிட்டாங்க. அதுவும் என் ஃபோட்டோ வச்சு எதோ எழுதுறாங்க, அதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அதனால தான் வந்து சரி வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லி ஒதுங்கி உட்காந்து நல்லது நடக்கட்டும் நானும் வேண்டிட்டு இருக்கேன். இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டுக்கு அவங்க வந்துட்டாங்கன்னா நானும் அதே டைமில், ஏன்னா ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ஊர்லேருந்து வந்துட்டு இருக்காங்களாம், கூப்பிட்டாங்கன்னா நானும் போகிறதுக்கு ரெடியாக நானும் இப்போ சென்னை வந்து நானும் அமைதியாக உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ வந்துட்டு எதோ பொருளையை கிளப்புறீங்க. நேற்று ஒருத்தன் வாட்ஸ்அப்பில் வந்து உங்களை வந்து போலீஸ் கூப்பிட்டு போய் தனியாக ஒரு நாள் வச்சுருக்காங்களான்ட்டு கேட்குறீங்க.
பயங்கர ஒரு மாதிரி. ஏன்னா என்னை கேள்வி தப்பு இல்லை, இது நெட்டில் பரப்ப ஆரம்பிக்கிறீங்க. எங்கள் ஃபேமிலி எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாரும் பார்ப்பாங்க, என்னாச்சு என்னாச்சுன்னு எனக்கு அவ்வளோ கால் வருது. ஒன்றும் ஆகலமா, ஏமா என்னம்மான்னு கேட்குறேன். இல்லை இப்படிலாம் பேசிக்கிறாங்க, எனக்கு ஃபோன்லாம் வருதுன்னு. தயவு செஞ்சு வதந்தியை பரப்பி பரப்பி இந்த பிரச்சனையை வேற ஏதோ பக்கம் கொண்டு போகாதீங்க. இதுதான் என்னோட அன்பான வேண்டுகோள். இதுக்கு நல்ல தீர்வு வந்து போராட்டம் வெற்றியில முடிஞ்சாதான் இத்தனை இளைஞர்கள் இத்தனை மாணவர்கள் கூடுனதுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். அதனாலதான் இந்த விஷயத்த நான் சொல்றேன். அதனால இந்த பிரச்சனைக்குள்ள வேற பிரச்சனையை உள்ள புகுத்தி சம்பந்தமே இல்லாத பிரச்சனையை கொண்டு வந்து அதுலேருந்து இது இன்னும் இந்த போராட்டத்தை எங்கெங்கேயோ எடுத்துட்டு போய் இது என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. அதனால தான் நான் விலகிட்டேன். ஸோ வந்துட்டு நீங்கள் தப்பாக நினச்சி என்னை திட்டுறதுன்னா திட்டலாம். ஆனால் நான் இந்த பாட்டை பண்ணி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தினது மக்களுக்கு அறிவுபூர்வமான ஒரு விஷயத்தை தெரிவிக்கணும், நல்ல ஒரு விதமான போராட்டமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் போராட கூடினது. மக்கள் யாருமே கூப்பிடல. தெளிவாக இருந்த முதல் 3 நாட்கள் தெளிவாக இருந்தவங்க இன்னைக்கு எதோ தனித்தனி கும்பல்கள் இருக்கிறது எனக்கு பிடிக்குது. ஏன்னா இவ்வளோ ஏன் பேசுகிறேன்னா ரொம்ப எமோஷ்னலாக ஹர்ட் ஆகிட்டேன். நான் ஏதோ நல்லதுக்கு பண்ண போய் என்னென்னமோ நடந்துட்டு இருக்குது, அது என் பேரை சொல்லி நிறைய பேர் நடத்திட்டு இருக்காங்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அண்டு இங்கே இருக்கிற யாரு கூட அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் வந்து என்னன்னா, நேற்றுலேருந்து ஒரு ஃபோட்டோ, ஒரு 5-6 பேர் ஃபோட்டோ போட்டு இந்த ஆக்டர் இந்த ஆக்டர்னு ஒரு 5 ஆக்டரை போட்டு அதில் என் ஃபோட்டோவும் போட்டு நீங்களாம் மினிஸ்டர் ஆகுங்க, நீங்களாம் இது ஆகுங்க. அரசியல் வர அளவுக்குலாம் எனக்கு அறிவு இல்லை, அறிவு பத்தாது. நான் ஒரு கருத்தை எடுத்துக்கிறேன், ஒரு விஷயத்த சொல்லி மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறேன், இதை மக்கள் போராடுறாங்க, அது அரசியல்வாதிகள் பார்க்குறாங்க, அவங்க அதுக்காக ஒரு சொல்யூஷன் கொண்டு வராங்க. இது வந்து ஜனநாயக ப்ராசஸ். இது அன்னைக்கு பாரதியாரும் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இதுக்காக திடீர்னு வந்து அரசியலுக்குள்ள வாங்க, நீங்க வந்து நாடாளணும், இது வந்து சுத்தமாக எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம். எந்த ஒரு இது அரசியல் நோக்கத்துக்காகலாம் செய்யலை, நல்ல விஷயத்துக்காக செஞ்ச ஒரு விஷயத்தை வந்து அரசியல் சாயமும் பூசாதீங்க. ஏன்னா கண்டிப்பாது உங்களுக்கே நான் சொல்கிறேன், I am not leader material, நான் லீடர் கிடையாது. அதனால வந்து தயவு செஞ்சு இந்த விஷயம்லாம் பண்ணாதீங்க. அண்ட் எனக்கு வந்து எமோஷனலாக ஹர்ட் ஆகிறனால தான் இதெல்லாம் சொல்கிறேன். உண்மையிலே Jallikattu க்கு தீர்வு வேணும்னா இன்னைக்கு அந்த ப்ரெஸ் மீட் நானும் அதுக்காக தான் காத்துட்டு இருக்கேன். அவங்க என்ன வந்து சொல்ல போகிறாங்கன்னு நானும் அதை தான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ நான் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உண்மையிலே தீர்வு வேணும்னா அவங்க இந்த பிரச்சனையை 10 வருஷ காலமாக போராடிட்டு வந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கறது தான் எனக்கு சரின்னு படுது. அதனால தான் நான் அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு என்னோட இதையே சொல்லியோ இது பண்ணியோ வேற ஏதோ கொள்கைகளை தயவு செஞ்சு பரப்பாதீங்க. நான் முழுக்க முழுக்க இந்த விஷயத்துல இறங்குனது Jallikattu வேணுங்கிறதுக்காக, நாட்டு மாடுகள் காப்பாற்றப்பட வேணுங்கிறதுக்காக. இதில் வேற எந்த சாயமும் பூசாதீங்க, வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து Jallikattu க்காக நான் குரல் கொடுத்து கொண்டே தான் இருப்பேன், நாட்டு மாடுகளுக்காக குரல் கொடுத்து கொண்டே தான் இருப்பேன். வேறு சாயம் பூசாதீர்கள், அவ்வளவுதான் என்னோட அன்பான வேண்டுகோள். நன்றி.